சகோதர சகோதரிகளே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழஞ்சங்களே, இங்கே சொன்னா என்ன எழுதுவாங்கன்னா, மூச்சுக்கு மூச்சு என் மனைவி சொல்லிச்சு மனைவி சொல்லிச்சுனாலும் தவறா போகும். அதையும் எழுதுறவங்க மனைவி சொல்லுறேன்னு சொல்ல மனைவி சொல்ல மந்திரம்னு இவர் எழுதிட்டு சொல்லிக்கிற சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுவும் ஏன் நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு. கூட உங்ககிட்டையும் சொல்லி எடுத்தோடனே எல்லார்ட்டையும் நீட்டாங்க, சார் நீங்கள் கூட்டணியா கூட்டணியான்னு கேட்க கேட்காதீங்க. அதுக்கு டைம் இருக்குது. ஏன் அவசரப்படுறீங்க? ஏன் அவசரப்படுறீங்க? அதாவது ஜனவரி மாதம் அடுத்த வருஷம் இருக்கேன், அடுத்த வருஷம் ஏப்ரல்ல மேலே தேர்தலே இன்னும் அறிவிக்கலையே, அதற்குள்ள நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி கூட்டணி நீங்கள் தான் சேர்த்து வைப்பீங்க, நீங்கள் தான் பிரித்து வைப்பீங்க. இதுதான் நான் அடிக்கடி சொல்கிறேன். பத்திரிக்கையாரங்க சேரு சேருன்றாங்க, சேர்ந்தோன்னு இந்த கட்சி சரியில்லை அந்த கட்சி சரியில்லை, உங்களுக்குள்ள சண்டை கிண்டைன்னு சண்டை இல்லாட்டினாலும் சண்டை இருக்கிற மாதிரி இந்த அம்மா சொல்லி விடுற மாதிரி சொல்லி விட்டு எல்லாத்தையும் பிரித்து விட்டு. நான் தெரியாமல் கேட்குறேன், ஜெயலலிதா என்ன செஞ்சது? எதற்காக இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? எதையாவது சொன்னால் எல்லாரும் சட்டசபை வாங்குவாங்கங்கிறீங்க. நூற்றி பத்து விதியின் கீழே பிடிச்சி இன்றைக்கி வரைக்கும் நாலரை வருஷமாக என்ன பண்ணாங்க? ஒன்றே பண்ணலையே. நூற்றி பத்து விதியின் கீழே மாத்திரம் படிப்பாங்களா இவங்க சட்டசபையில்? யாரும் பேசக்கூடாது. அதாவது சபாநாயகருக்கு எழுதி கொடுத்து நாங்கள் என்ன பேச போகிறோம்? ஜீரோ ஹவர்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டயத்தில் என்ன பேசிக்கப்புறம் முதலே கொடுக்கணுமா, இல்லை ஏதோ ஒரு தீர்மானம் போடணும்? தீர்மானத்தையும் முன்னாடியே கொடுத்துட்டா முதல் நாள் கொடுக்கணுமா? இருபத்தி நாலு மணி நேரம் பாங்க. திடீர்னு பார்த்தா அப்போ தான் சட்டம் பேசுவாங்க, இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுக்கணும், இல்லாட்டி முடியாது. அப்போ அவங்க கட்சிக்குன்னு அன்றைக்கி கொடுப்பாங்க, அன்றைக்கே எடுத்துக்கிடுவாங்க. ஏனென்றால் ஏன் இதை சொல்லுகிறேன், சட்டசபைக்கு ஏன் வரலங்கிறது காரணம் சொல்ல. இந்த மாதிரி இவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. நான் தைரியமாகத்தான் பேசுகிறேன். நூற்றம்பது வரையா என் அர்த்தம் கொன்று முடியும் கொன்று அப்படின்னு. ஏன் எனக்கு அதெல்லாம் பயம்? என்ன செத்த ஆறுக்கு மூணு தானே, அதுக்கு மேலே என்ன வரப்போகுது இந்த உலகத்தில்? அப்படி நினைக்கிறவன் தான் இந்த விஜயகாந்த். அது என் மக்களுக்கு எந்த துரோகம் யாராவது பண்ணா விடவே மாட்டான்னு இந்த விஜயகாந்த். அதை மாத்திரம் அடிச்சு சொல்றேன் மக்களே, என் மக்களுக்கு ஏன் ஏதோ உணர்ச்சி வசத்தில் பேசுறேன்னு எழுதுவாங்க. உணர்ச்சி வசம் உண்மையை சொல்லுகிறேன். அன்னைக்கு இங்கே சினிமா இல்லை, சினிமா இல்லை, ஓ சினிமாக்காரன் நான் இல்லையா, உங்க அம்மா தாயா அப்படின்னு சொன்னால் என்ன இருக்கும்? அது ஏன்னு சொல்ல சினிமா சினிமா உங்களுக்கு திராணி இருக்கிறதா? எனக்கு திராணி இருக்கிறனால நின்னேன். அன்னைக்கு சங்கரன்கோயிலில் சொன்னாங்க, எட்டாயிரம் கோடி செலவில் மின் திட்டம் தயார் பண்ணுவேன். என் நேரடி பாரு. நான் சொன்னேன், இன்னைக்கு கரண்டில் மிக மின் மிகை மாநிலம் ஆயிடுச்சுங்கிறாரு. அதில் அத்தை சொன்னாங்க பேசுகிறார். வானத்தில் மின்வெட்டு இருந்தாலும் இருக்கும் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்காது. நான் தெரியாமல் கேட்குறேன், நீங்கள் ஆட்சிக்கு வந்து பதினஞ்சாவது மூணாவது தடவை நம்ம முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்து பதினஞ்சு வருஷத்தில் என்ன மின் திட்டம் போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. என்ன ஊழல் பண்ணீங்கன்னு கேளுங்க, லிஸ்ட்டு வரிசையாக வரும்.
எல்லாம் மக்களும் சொல்லுவாங்க. ஆக பார்த்தா ஏழை நாடும்பாங்க, தொழில் வளர்ச்சியில் கம்மிம்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, ரைட்டு. ஆனால் கொள்ளையடிக்கிற மாத்திரம் பாருங்க, இந்தியாவில் எவ்வளவோ ஒரு லட்சம் கோடி இல்லை ஈஸி, சர்வசாரம் கொள்ளையடிச்சிடணும், ஈஸியாக போயிடும். ஆக எத்தனையோ லட்சம் கோடிகள் இந்த நாட்டில் எவ்வளோ பொருளுது. இந்திய நாடு என்ன ஏழை நாடாக கிடையாது, பணக்கார நாடு. அதுதான் சொல்லேன், ஒரு தடவை நான் ஆட்சியில் உட்காந்தா என்னை அசைக்க முடியாது உங்களால். ஏன்னா மக்கள் மக்களை இங்கே பண்ணுங்களேன், யாருக்கோ பண்ண மக்கள் பேசிக்கிறாங்க. ரோட்டில் போகிற மக்கள் நான் சொல்லுவேன்ல, வாக்கிங் போகும்போது பேசுகிறாங்க, எதுக்காக இந்த ஊழல்லாம் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க, யாருக்கு நீதியரசர் கொடுக்கறதா இருக்கும், இல்லை என்றால் யாருக்காவது யாருக்காவது கொடுக்கறக்கா இருக்கும். இவங்க நம்மளுக்காக கொடுக்குறாங்க. இல்லை பொதுமக்களுக்கு என்ன இலவசத்தை இதையும் கொடுத்து தேர்தலுக்கு ஓட்டு வாங்கும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தோமா, ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சுக்க. எதுக்கு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலாயிரம் பேர் என் மனைவி சொன்னாங்களே, எதுக்காக இதெல்லாம் இதையெல்லாம் எதுக்கு அறுபத்தி நாலாயிரம் பேர் வச்சு நோட்டீஸ் கொடுத்து அதிமுகவோட சாதனை என்ன, அதிமுக சாதனை ஊழல் சாதனை சொல்ல போகிறாங்களோ என்ன, எல்லாத்தையும் சாதனை இருபது கிலோ அரிசி கொடுத்தது சாதனைம்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், போலி ரேஷன் கார்டு நிறுத்தப்பட்டதா? ஏன் நிறுத்தலை? ஏனென்றால் நான் சொன்னபடி வீடு தேடி உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வரும்னு சொன்னேன், அதை ஏன் நடத்த மாட்டேங்கிற ரெண்டு கட்சியும்? ஏனென்றால்னா உண்மை தெரிஞ்சிடும்ல. போலி ரேஷன் கார்டெல்லாம் இது வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, பல பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்கள் பேர்லேயே ஒரு பத்து ரேஷன் கார்டு இல்லாட்டி ஒரு நூறு ரேஷன் கார்டு கொடு, ஒரு ஐநூறு கொடு, ஒரு ஆயிரம் கொடுன்னு அந்த அந்த ஏரியா எம்எல்ஏவோ கவுன்சிலரோ ஒவ்வொருத்தர். அன்றைக்கி ஒருத்தர் உண்ணாவிரத்தில் பேசுகிற மாதிரி தான் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்தார். அது எனக்கு கேட்டு சிரிப்பு. கடைசியில் ரெண்டு லட்சமும் மூணு லட்சமும் அவர் சொல்கிறார், ரெவன்யூ கமிஷன் ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இப்படியே போய் கடைசியில் அவருக்கு ரெண்டு லட்சம் தான் மிச்சு, வாங்க நம்ம ஊருக்கு ஓடி போயிடலான்ட்டான். ஏன்னா அவருக்கு கிடைச்சி இந்த ரெண்டு லட்சம் தானே மிச்சம், அதை விட நம்ம போயிடுவோம், விட்டு போயிடுவோம் அப்படின்ட்டார். அவர் கிடைக்குதோ இல்லையோ இதோடு போயிடுவோம், சரி உங்களுக்கு கொடுக்குறோம், வாயில தானே சொல்லிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனால் அப்புறம் சொல்கிறாரு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வந்து நீ எவ்வளோ கேட்டால் ஒரு லட்சம், நீ எவ்வளோ கேட்டால் ஐம்பதாயிரம், நீ எவ்வளோ கேட்டால் இருபதாயிரம், நீ எவ்வளோ கேட்டால் ஒரு ரெண்டு லட்சம், நீ எவ்வளோ கேட்டால் மூணு லட்சம், இப்படி சொல்லிக்கிட்டே போய் கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபாய்க்கு ஒம்பது லட்ச ரூபாய்க்கு கணக்கு சொல்லி மீதி ஒரு லட்ச ரூபா அதை எடுத்துகிட்டு அப்படியே ஓடி போயிடும். அப்போ எங்கேருந்து திட்டம் வரும்? அப்படித்தான் தலைவனை ஒழியோ ஒழிய தொண்டன். என்னுடைய தொண்டர்கள்லாம் பாருங்க, என் தொண்டர்கள் இதெல்லாம் காசு கொடுத்தது கூட்டமாக சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை, அவெல்லாம் காசு கொடுத்தான் கூட்டு வரணும். எவ்வளோ காசு இந்த மாதிரி கூட்டம் கூடுறதுக்கு, இதுக்கு தான் காசு, இதுக்கு தான் கொள்ளையடிக்கிறாங்க. எதுக்காக கொள்ளையடிக்கிறாங்க? உடனே டங்கு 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 டங்குன்னு கேரளா கொட்டடிக்கிறாங்க, அவனுக்கு காசு. நல்லபடியாக போகட்டும், அவர்களுக்காக உங்களுடைய காசு லஞ்சம் பணம். ஆனால் மக்களோட வரிப்பணம், உங்களுடைய பணம் தான் அவங்ககிட்ட லஞ்சமாக போகும்.
ஏன் இதை சொல்லுகிறேன்னா உங்களுடைய வரிப்பணம் தான். ஏன் இதை சொல்கிறேன்னா இதே திரும்ப உங்களுடைய வரிப்பணம் தான் அவங்களுக்கு போகுது. ஏன் திரும்ப திரும்ப இதையே சொல்கிறேங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் மக்களே. உங்களுடைய வரிப்பணம் வந்து அவங்களுக்கு பணம். சரி, இன்னைக்கு மது பிரச்சனை. மது பிரச்சனைக்கு என்ன இவங்க கேட்குறாங்க, வேகமாக வந்து எல்லாரும் மயக்கி நின்றாங்க. மது பிரச்சனை சொல்ல அடுத்து உங்கள் போராட்டம் என்ன எப்படியா சொல்லுவாங்க. வீகத்தை வகுக்க முடியுமா? வீகம் நல்லா உங்க வீகத்தை எப்படி சொல்கிறது? க அதாவது ஒவ்வொரு அரசு கட்சி குழம்பும் விஜயகாந்த் என்ன பண்ண என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பேர் தான் விஜயகாந்த். இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னும் அப்படித்தான் இருக்கு. இவங்கெல்லாம் இளைஞர்கள். இங்கேருந்து நான் நம்ம மீனம்பாக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு வர எவ்வளோ பேனர் பின்னாடி கட்டியிருக்காங்களே. ஒவ்வொரு கவுரும் அது கவுரில் ஒவ்வொருத்தங்களோட நரம்பு முழுக்க இருக்கு. இளைஞரோட இளைஞரோட நரம்பு, அந்த நரம்பு தெரியாமல் நீங்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க ஓ அப்படின்னு ஒரு கண்ணை கட்டினா போ நடக்கிறது வேற. எப்போதும் சொல்கிறது நடக்கிறது வேற, வேண்டாம் எங்கிட்ட வச்சுக்கிறாங்க. அதுக்காக எங்கள் ஆளுங்க நீங்கள் தப்புனா எங்கிட்ட சொல்லு. என்னுடைய கண்ணை செவோ என் கையை செவோ. நீங்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொன்னாராம், இப்படி மூக்க சொரிஞ்சா ஒரு ப பாலிச்சு கண்ணை காட்டினா உண்மை. அது மாதிரி அவர் பாடினார், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார்னு பாடினார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகள் என்ன யார் பாடினா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். யார்? அதிமுக அனைத்திலும் தில்லுமுள்ளு கட்சி அது சொல்லுதான். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி தானே, அதில் புகுந்த கருணாகரன் தானே ஜெயலலிதா. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சிக்குள் புகுந்த வீட்டுக்குள் புகுந்த கருணாகரன் தான் ஜெயலலிதா. என்னடா கருணாகரன் இப்படியெல்லாம் சொல்கிறாரே முதலமைச்சர்னு நினைக்க, உண்மைகளை சொல்லுகிறேன். ரெண்டு கருணாகரன் நாட்டில் இருக்கு, ரெண்டு ரெண்டு கட்டின வீட்டுக்குள்ளே புகுந்த கருணாகங்கள். அதை மட்டும் உங்களுக்கே தெரியும், சொல்ல வேணாம். ஏன்னா கை தட்டுறீங்க, ஏதோ பின்னாடி எல்லாம் கை தட்டுறேன், யார் யாருன்னு புரியும். ஏன் சிரிக்கிறீங்க? நான் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எப்படி மக்களுக்காக மக்கள் பணி முடியட்டும் நான் பார்த்துட்றேன். பார்த்துட்டு கேஸ் போடுவோம். கேஸை பற்றி விஜயகாந்த் என்னைக்கும் பயப்பட மாட்டோம். எது வேணுமாலும் நீங்கள் ஆடு போடுங்க, நான் பார்த்துக்கிறோம். கேஸ் என்ன கேஸு? அவங்க அவங்க கொலை பண்ணிட்டு டாட்டா காட்டிட்டு போகிறாங்களாம் டிவிக்கு முன்னாடி. நான் கேஸ் தானே அவதூறாக பேசுகிறேன். என்ன உங்களுக்கு மானம் மரியாதை என்ன இருக்குது? போகும்போது அப்படியே தேசிய கொடியோட போகிறாங்க, வரும்போது ஒன்றும் இல்லை, ஜெயிலில் இருந்துட்டு வந்தாங்க விடுதலைன்னு யாரோ ஒருத்தர் சொன்னார். உடனே விடுதலை, உடனே டாட்டா. யாரையும் பார்க்காம இருக்கிற பேர் டாட்டாவா? என்ன யாராவது பார்த்தா என்ன? இங்கே அதே மாதிரி செங்கல்பட்டு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரு ஐஎஸ்ன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட். சார் அநேகமாக இவர் தூக்கிடுவாங்க, கொலை பண்ணிடுவாங்க. எங்கே என்ன நடக்கு? பேப்பரை பிரித்தா எங்கே பார்த்தா காஞ்சிபுரத்தில். என் மனைவி சொன்னபடி இப்போ இப்போ தான் சொல்கிறேன், என் மனைவி சொன்னபடி நல்லா புரிஞ்சுங்க. என்ற நீ என் நண்பர்கள் எல்லாருமே பத்திரிகையாளர் என் நண்பர்கள் தான். ஏன் அவங்க எல்லாம் மனைவி சொன்னபடி மனைவி சொன்னபடின்னே சொல்கிறாரு சொல்லுவாங்க. தேர்தல் வந்து நான் சிரிச்சுக்கிட்டே பேசணும், இல்லாட்டி என்ன பண்ணிடுவாங்க? கோவப்பட்ட என்ன? கோபங்கள் இயற்கை. கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கு, அதை புரிஞ்சு. சரி, ஒரு பத்திரிகையில் இன்னைக்கு கூட தான் படித்தேன், விஜயகாந்த் சொல்கிறாரு, ஆம்பளைக்கு ஒரு நியாயமா இல்லை பொம்பளைக்கு ஒரு நியாயமான்னு கேட்குறாரு அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு சொல்கிறாரு. ஏதோ நம்மளும் யோசிக்கணும், யோசிப்போம். நான் கேட்குறேன், அவங்க மாத்திரம் அப்படி சொல்கிறாங்கல்ல ஜெயலலிதா. ஆக விஜயகாந்த் மாத்திரம் சட்டசபையில் எப்படி போனான்னு ஒரு பெண் சொல்லலாமா அப்படின்னு கேட்டே தவறா? கரெக்டு தானே? அதே மாதிரி நான் டெல்லியில் போய் நான் பேசுகிறேனே, அன்னைக்கு ஜெயா டிவி தானே சத்தம் பண்ணி வேறு எந்த டிவியை சத்தம் பண்ணுறேன்னா, இன்னைக்கு இவி கே சேலங்க உன்னை யார் பேசுனா? ஆ நான் நான் ஏன் அந்த டிவிக்கு ஒரு விளம்பரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லலாம். தமிழ்நாடு மக்களுக்கு எதுக்காக அதெல்லாம் போய் சொல்லணும்? ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே அது பேரை சொல்லவா? இல்லை அந்த ரெண்டு டிவி இன்னைக்கு கேபிள் டிவிலேருந்து தூக்கிட்டாங்க. ஏன் இந்த இந்த அக்கப்போர் என்றால் தைரியமாக இருக்கணும். இது வரைக்கும் என்ற கேப்டன் டிவி மாதிரி தைரியமாக இருக்கும். ஏன் தைரியமாக இருக்க வேண்டியது? எங்கள் டிவியில் இன்னைக்கு வரைக்கும் தைரியமாக இருக்காங்களே. இன்னைக்கு கூட பாருங்கள், எவ்வளவோ பிரச்சனை. இந்த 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 ரிலே வந்து கூட நாங்கள் தானே இவ்வளோ தூரம் பண்ணுறோம், நீங்களும் பண்ணுங்களேன். உங்களை யார் பா பண்ணிட்டா போச்சு இல்லை. ஜெயலலிதா ஏதாவது சொல்லிடுச்சுன்னா வம்பு. ஆ எனக்குன்னு ரெண்டு டிவி அவ்வளோதானே க்ளோஸ். அப்புறம் பத்திரிக்கை க்ளோஸ். பத்திரிக்கைகிட்ட என்ன பண்ணுவாங்க, ஓனர்கிட்ட ஃபோனில் பேச, என்னையா என்ன ஆ என்ன இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா என் மனைவி சொன்னபடி இப்பவும் சொல்கிறேன், ரெண்டாவது தடவை சொல்கிறேன். யோகாசனம் அருமையாக பண்ணுற மாதிரி முதலாளி யோகாசனம் பண்ண வச்சுட்டான், தப்பாக போயிடும்ல. ஒவ்வொரு பத்திரிகை நண்பர் யோகாசனம் பண்ண வச்சுட்டா தப்பாக போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் சொல்கிறேன். ஏன்னா இவங்க செஞ்சாலும் செய்ய வைப்பாங்க எல்லாரையுமே. ஏன்னடா விஜயகாந்துக்கு இப்படி அரிக்குதுன்னு நினைக்காதீங்க, பூச்சி விழு, வேற ஒன்றும் இல்லை. தலையில் பூச்சி பூச்சி விழு. என்னடானா என்னடா தலையை போட்டு இப்படி சொரிகிறா நீங்கள், பூச்சி பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்கு, அவ்வளோதான். அதனால தான் எனக்கு ஏதோ நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் இந்த விஜயகாந்த் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும்னு நீங்கள் நினச்சா நினைங்க. ஏனென்றால் எனக்கு சி சேரோட சி சேர் அவர்களே எனக்கு ஆரம்பித்த அங்கே தான் கும்மிடி பூண்டி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரம்பித்தேன். மக்களுக்காக மக்கள் பணி சி சேர்த்து தான். அந்த மாவட்டத்தில் இருக்கும் பொழுது நான் வந்து மழை பெஞ்சிருந்த பயத்தில் தான் நான் இன்றைக்கி வந்து வேகமாக வரேன்னா, ஆனால் இவங்க வேண்டாம் வேண்டாங்க. கொடியேற்றலாம் கொடியேற்றிட்டு தான் எத்தனை இடம் சுமார் எழுபத்தஞ்சு அடி இருக்கும். கொடியேற்றமாக அந்த கூட்டம்லாம் வந்தாங்க. வந்துட்டு இங்கே இருங்க கொஞ்சம் இருங்க நான் பேசுகிறேன். இந்த பூச்சி வந்து ஏன்னா இந்த பூச்சி விழுந்துக்கிட்டே இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. இது மாதிரி ஜெயலலிதாவை ஏதாவது நீ இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. எது வேணாலும் என்னோடு தானே, என்னோடு முடியட்டும். உங்ககிட்ட வரும்போது நீ உங்கள் உங்கள் கூட சொன்னாங்க, தமிழ்நாடு பூரா பார்த்துட்டேன், ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, அதாவது இவங்க பேசுவாங்க இந்த தினமலர்லேயே மற்ற பத்திரிகையிலையும் எழுதுவாங்க. அவங்க மனைவி இப்படி தான் சொல்கிறேன் கூட்டமே இல்லை. அப்புறம் தமிழ்நாடு பூரா நான் பார்த்தேன் ஈவி கே இளங்கோவனுக்கு எங்கெங்கெல்லாம் இவங்கெல்லாம் சொல்லிக்கிறது இந்த டிவியில் அங்கே தகராறு இங்கே இவங்க சொல்கிறத சொல்லிடுவாங்க. இவங்க மைக்கிங் ஒன்று இருக்கும் இந்த காதுகிட்ட, அது தெரியாது, கார்ட்லெஸ் மைக்கும்பாங்க, இப்படி உள்ளே வச்சுக்கிறோங்க. அந்த மைக்கில் சொல்லுவாங்க, சார் ஜெயலலிதா எதுவும் சொல்லிடுறாங்க, இல்லை நம்ம டிவி அப்போ ஓரம் கட்டிடுவாங்க. சார் சொல் சொ- சொ- சொல்லவே மாட்டேன். என்னையா பயம்? நான் தான் கேட்ட கழுத்துக்கு என்ன கத்தி வந்துருமா, டெல்லியில் கேட்டு என்ன கழுத்து கத்தி கத்தி கொடுத்துருவான் ஜெயலலிதா, என்னையா என்ன விளாடுறீங்களா? சும்மா இதே பயமுறுத்தக்கூடாது. ஜெயலலிதாவுக்கு இன்னைக்கு திராணி இருக்கான்னு என்னை பார்த்து கேட்டதெல்லாம் இந்த அஞ்சு வருஷம் தான். போன அஞ்சு வருஷம் திராணி இருந்ததா அவங்களுக்கு? கொடநாடுல போய் உட்காந்துருந்தா ஒரு லேடி தானே, இன்னைக்கு லேடியா மோடியா பாத்துருன்னு பேசுறான். அந்த மோடி வந்தாரு, மோடி வர்றதுக்கு தானே இந்த லேடி ஓடுனாங்க, ஞாபகம் இல்ல? அந்த மோடி வர்றதுக்கு தானே இந்த லேடி ஓடுனாங்க. ஆனால் அதே அப்துல் கலாம் வரவேற்க நீங்க போகலையே, நீங்க அவருடைய அவர் அவரை வரவேற்க இவங்க போனாங்களா? போகலை. ஆனால் அவருடைய டெத்துக்கும் போகலை. இப்படி போகாமல் ஆனால் சிறுபான்மை மக்கள் குற்றத்தோல்லாம் இருக்கலாம்னு இவர் மாத்திரம் நினைக்கிறாங்க. எப்படி இருக்கவே மாட்டாங்க மக்களே, அதையும் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். ஆக இதைத்தான் சொல்லுகிறேன். ஏன்டா விஜய், நான் திரும்ப திரும்ப டைம் ஆகிக்கிட்டே இருக்கு, நீங்கள் எதுக்காக ரொம்ப நேரம்? ஏன்னா எல்லாம் எல்லாருமே போகணும், தயவுசெய்து கோச்சிக்கிறேன். மனைவர் நேரம் எடுத்துக்கிருச்சு, நான் அதிக நேரம் பேசணும்னு விரும்பலை. கோச்சிக்க நான் பேசணும்னு நினச்சா ஒன்றரை மணி நேரம் கூட பேசுவேன், அது வேற. ஏனென்றாலும் எல்லாரும் கொடுக்கணும்ல, எல்லாரும் விளையா விளையாட்டுத்துறைங்கிறாங்க. விளையாட்டுத்துறைக்கு ஏன்னா என் மனைவிகிட்ட நான் சொல்லிக்கிறேன், விளையாட்டுத்துறைங்கிறது முக்கியமான துறை. இப்போ மார்டினா ஹிங்கஸ், சானியா மிர்சா விளாட்றாங்க. சானியா மிர்சா மார்டினா ஹிங்கஸ் வாங்கினா எல்லாரும் போய் ஜனாதிபதிக்கிட்ட இந்தியா முதலிடம் வாங்கிருச்சு. சானியா மிர்சா இந்தியா, அவர் வீட்டுக்காரர் பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆனால் சானியா மிர்சா இந்தியா இந்தியா வாங்கிருச்சு, இந்தியா வாங்கிருச்சுங்கிற மாதிரி இந்த விஜயகாந்த் இன்னைக்கு ஏன் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னா அதற்கு காரணம் ஃபுட்பால் பிளேயர். இந்த விஜயகாந்த் சிசர் கிக் அடிக்கிறனே படங்களில் டம்மு டம்முன்னு அந்த ஃபுட்பாலில் விளாண்டு தான் இன்றைக்கும் கிக் அடிக்கிறேன் படத்தில். இந்த பேக் கிக்குன்னு சொல்கிற சொல்கிற கூட எதனால பின்னாடி கிக்குங்கிறதுனால அங்கன்னா அந்த ஃபுட்பால் வரும்பொழுது பட்டுன்னு அடித்து கோல் குளத்தும் போய்கிட்டே இருப்போம். ப வந்து ப அப்படி அடிக்கிறது. இந்த அடிச்சு அடித்து பழக்கப்படுறதுனால அவங்க பேசுகிறாங்க மக்களை. இவங்க அதுக்காக பத்திரிகையில மற்ற கழுதை உதைக்கிற மாதிரி உதைக்கிறாரு. கழுதை உதை சொன்னா சொல்லிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு படம் ஓடுதா அதுதான் பாருங்க. இவருக்கு சொல்கிறதுக்கெல்லாம் பண்ண முடியாது. சொல்கிறதுக்கெல்லாம் ஆடு நாள் ஒருத்தர் தான் இப்படி புத்திக்கிட்டே போனாராம். அதெல்லாம நான் சொல்ல முடியும். எதற்காக இப்பெல்லாம் பல பிரச்சனை இருக்குன்னு பேச வேண்டிய எவ்வளோருக்கு பேசுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வந்த அனைவருக்கும் நன்றிகள் இந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அதற்கு முன்னாடி எல்லாரும் அமைதியாக இருக்கணும். நான் பரிசு கொடுக்கிறேன். யார் இந்த ஏன்னா பரிசு பொருட்கள் எல்லாரும் வாங்குறதுக்கு நீங்கள் இருக்கணும். முதல்ல விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் நீங்கள் கைதட்டி உங்களுடைய உற்சாகம் தான் அவர்களுக்கு என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மக்களுக்காக மக்கள் பணி சீரும் சிறப்புமாக நடக்கும்னு சி சேர் அவர்கிட்ட சொன்னேன். ஏனென்றால் முத முதல் ஈசானி மூலையானா, அதாவது ஜாதகப்படி பார்த்தா ஈசானி மூலையில் ஆரம்பித்தேன், நல்ல மழையோடு தான் ஆரம்பித்தேன். நிச்சயமாக மக்களுக்காக மக்கள் பணி மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று நான் சொல்லுகிறேன்.